Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட் நம்ம விமானப்படையை பத்தி பார்க்க போறோம். விமானப்படையோட தளபதி ஒரு ஏர் ஷோல அவர் பேசின அந்த ஆடியோ மைக்ல பிக்கப் ஆகி லீக் ஆனதை பார்த்தோம். H A L நிறுவனத்து மேல கடும் அதிருப்தி, நீங்க ஒரு tejas விமானத்தை கூட டைமுக்கு கொடுக்க முடியலன்னு சொன்னது. அதன் பிறகு நம்ம ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இது ஓப்பனாவே அவர் பேசியிருக்கிறார். அவருடைய கருத்துக்கு சில பேர் எதிர்கருத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க. அவர் இன்னும் ஒரு வருட காலத்துல பணி நிறைவு பெற்று ஓய்வு பெற்று அவர் போக போறாரு. அவர் அவர் சாதித்த ஒரு தளபதி. ஒண்ணுமே பண்ணாம தோத்து போய் ஃபீல்டு மார்ஷல்னு சுத்திட்டு இருக்கக்கூடிய அசீம் முனீரை ஒரு சைடு வச்சு பாருங்க, நம்மளுடைய விமானப்படை தளபதி வச்சு பாருங்க. இருக்கக்கூடிய ஆயுதங்களை வைத்து இவ்வளவு பெரிய ஒரு வெற்றி பெற்ற மனிதர் சொல்லும் பொழுது அதை நம்ம அரசாங்கமும் சார்ந்திருக்கக்கூடிய H A L போன்ற நிறுவனங்களும் நாமும் கேட்டுதான் ஆகணும். சிஏ கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியோடைய ஆனுவல் பிசினஸ் சமிட், வருடாந்திர தொழில் முனைவோர் மீட்டிங் அப்படின்றது டெல்லியில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ ரெண்டு ஒரு நாளைக்கு முன்னாடி நடக்குது. இதுல பிளண்டா பாயிண்ட் பிளாங்கா அவர் பேசியிருக்கிறார். ஸோ என்னென்ன பேசியிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து chronic delay in defence procurement, தொடர்கதை ப்ரொக்யூர் டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் என்னைக்குமே ஒரு ஆயுதங்களை வாங்குறது டைமுக்கு நம்ம வாங்கவே முடியாதுன்றது தொடர்கதையா இருக்கு. ஃபர்ஸ்ட் இது அவர் பேசினது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை முன்னுக்கு வச்சுக்கிட்டு. ஸோ எவ்வளவு ஒரு தைரியமான தளபதி நம்ம பெற்றிருக்கோம் அப்படின்னு பாருங்க. அவருடைய பாஸ் அவருக்கு நாளைக்கு ரிட்டையர் ஆன பிறகு எனக்கு கவர்னர் ஆகணும், எனக்கு இதாகணும்னு எந்த ஒரு ஒரு இதுவுமே இல்லாம, தயக்கமுமே இல்லாம தன்னுடைய நாட்டுக்கு தன்னுடைய விமானப்படைக்கு என்ன தேவைன்னு பேசின ஒரு நேரடியா பேசின ஒரு வீரமிக்க தளபதியை தான் நான் அவரை பாக்குறேன். ஆஹ் அடுத்தது என்ன சொல்றாருன்னா, நான் இங்கிலீஷ்ல சொல்றவங்களுக்கு அப்புறம் தமிழ்ல சொல்றவங்களுக்கு, not a single project that I can think of has been completed on time. இது வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட் கூட டைம்ல முடிச்சதா சரித்திரமே கிடையாது. ரெண்டாவது. மூணாவது, இந்த ப்ராஜெக்ட் இந்த டைம்ல முடியும்னு தெரியாம தெரிஞ்சோம், இந்த டைம்ல முடியாது அப்படின்றது தெரிஞ்சோம், அந்த டெட்லைனை போட்டு அந்த டெட்லைனை தூக்கி எங்களுக்கு ஏர்ஃபோர்ஸுக்கு கொடுக்க வேண்டியது அப்படின்ட்டு. அதே மாதிரி கான்ட்ராக்ட் சைன் பண்ணும் பொழுது இது டிலே ஆக போகுது, இது இந்த டைம்ல வராதுன்னு தெரிஞ்சோம், அந்த ஒரு டேட்டை போட்டு சைன் பண்ணி இந்தியா முழுக்க இதை அறிவிக்க வேண்டியது மக்களாகிய நமக்கும் பயன்பா பயன்பாட்டாளரான கஸ்டமரான இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும். இப்போ நம்ம இதை பார்க்கும்போது அவர் எங்க மனக்குமுறல்ல வராருன்னு சொல்லி நம்ம ஒரு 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 பேசிக்கா ஒரு டேட்டா எடுத்து பார்க்கும்போது ஒன்னொன்னா பார்த்துட்டே வரும் பாருங்க. முதல்ல டார்கெட்டு இது எப்ப நம்ம கிடைச்சது, tejas ரக விமானம் எம்கே ஒன் ஆல்பா அப்படின்ற விமானம் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள பதினோரு விமானம் இந்தியாவுடைய விமான படை விமானப்படையை பயன்பாட்டுக்கு வந்திருக்கணும். ஒண்ணு கூட இது வரைக்கும் வரல.
அதன் பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல கொடுத்த ஆர்டர், பதினைந்து வருடம் முன்னாடி கொடுத்த ஆர்டர் நாற்பது மார்க் ஒன் ரக tejas ரக விமானங்கள் அப்படின்றது இருக்கணும். இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா முப்பத்தாறு விமானங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு, நாலு ஒன்றும் கொடுக்கப்படல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போடப்பட்ட Tejas என்கே ஒன் ஆல்பா ரக விமானங்கள் எண்பத்தி மூணு ரக விமான எண்பத்தி மூணு விமானங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம ஆர்டர் கொடுக்குறோம். இப்ப வரைக்கும் ஒரு விமானம் கூட வரல, இது எல்லாமே பெண்டிங்கா இருக்கு. அதன் பிறகு tejas மார்க் டூ அடுத்த கட்டது. ஸோ இதோட புரோட்டோடைப், இதோட மாதிரி வடிவமான விமானத்தை இந்நேரம் விமானப்படை சோதனை செஞ்சுட்டு இருக்கணும். இது வரைக்கும் அந்த விமானம் அப்படின்றது ரோல் அவுட்டே ஆகல. இதை இந்த விமானப்படை தளபதி மட்டும் பேசல, இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அன்றைய விமானப்படை தலைவர் தனோவா அவர்கள் பேசும்போதும் சொல்லியிருக்காரு. ஆஹ் அப்ப அவர் நிறைய அப்கிரேடை பத்தி பேசினாரு. புது விமானங்கள் தான் கிடைக்கல, அட்லீஸ்ட் இருக்கிற விமானத்தை எங்களுக்கு அப்கிரேட் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. சுக்கோய் தேர்ட்டி இந்த ப்ராஜெக்ட் பாத்தீங்கன்னா மூணு வருஷம் டிலே. ஜகுவார் ரக விமானம் ஆறு வருஷம் delay. L C A light combat Tejas அஞ்சு வருஷம் டிலே. மிராஜ் டூ தௌசண்ட் ரெண்டு வருஷம் டிலே. இது இருக்கக்கூடிய உங்களுடைய பழைய ஆயுதங்கள், அதாவது பழைய விமானங்களை அப்கிரேட் பண்ணக்கூடிய இதுவுமே பாத்தீங்கன்னா மூணுல இருந்து ஆறு வருஷம் அப்படின்றது டிலே ஆகுது. இப்ப அடிப்படை காரணங்கள் என்ன, எங்க டிலே ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெளிநாட்டுல இருந்து நீங்க சப்ளை செயின் ஓகே, இப்ப எல்லாருமே இப்ப சொல்றது ஜி ஜி ஜின்னு சொல்லிட்டு, இப்ப ஜி நிறுவனம் கோவிட்ல மாட்டினாங்க, அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள் இருந்து இப்ப இன்ஜின் வர ஆரம்பிச்சிருச்சு. பட் அது மட்டுமே காரணம் கிடையாது. இந்த விமானப்படை இருக்கு, இப்ப ஃப்ரேம் எல்லாமே ரெடியா வச்சிருக்கு, இன்ஜின் வந்து நீங்க ஃபிட் பண்ணி கொடுக்குறீங்க ஒரு ஒரு வருட காலத்துக்குள்ள அப்படின்றது வேற விஷயம். உண்மை நிலவே அது கிடையாது. ஸோ நிறைய ஃபாரின் டிபெண்டன்சி நம்ம நம்பி உட்காந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பிளான் இருக்குன்னா அந்த பிளானோட அர்ஜென்சி எங்கேயுமே கிடையாது. யாருமே அக்கௌண்டபிள் இல்லாம இருக்கிறாங்க. இப்போ தனியார் நிறுவனத்துல நீங்க டார்கெட்டை, நீங்க சேல்ஸ்ல இருங்க, நீங்க மார்க்கெட்டிங்ல இருங்க, உங்க டார்கெட்டை நீங்க தொடர்ச்சியா ஒரு வருஷம் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இங்க அந்த மாதிரியான இது கிடையாது. HAL நிறுவனத்தோட ஆட்டிடியூடுமே இங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்ணப்படுது. எல்லா இல்ல என்னுடைய பல நண்பர்கள் HAL இருக்கீங்க, அது வேற விஷயம், தனிப்பட்ட முறையில வேற. பட் ப்ரொஃபஷனலா நம்ம பார்க்கும்போது HAL அப்படின்னாலே ஒரு நைன் டு ஃபைவ் நிறுவனம், காலையில ஒன்பது டு பத்து மணி அந்த மாதிரிதான் ஒரு மனநிலையில தான் ஆப்ரேட் பண்றாங்க. இது ஒரு காம்படிட்டிவ் நிறுவனமா இல்ல அப்படின்றதான் எல்லாரோட இதுவா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் சேலஞ்சஸ், புதுசு புதுசா நம்ம வந்து எடுக்கிறது, அப்புறம் இந்த இன்ஜின் இங்க வைக்கலாமா அப்படின்னு பாக்குறது, ஜியோ பொலிட்டிக்ஸ் புரியாம நம்ம வந்து ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியை உருவாக்குறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. இப்போ இதனால இம்பாக்ட் என்ன? நம்ம ஆபரேஷன் சிந்தூர் அது கிளியர் கட்டான ஒரு விமானப்படையோட ஷோ, மறுக்கவே முடியாது. பட் நாளைக்கு டூ ஃப்ரண்ட் வார் அப்படின்னு வரும்பொழுது, டூ ஃப்ரண்ட் வார விடுங்க, உங்களுக்கு பேசிக்கா ஏர்ஃபோர்ஸ் இந்திய விமானப்படைக்கு இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தலுக்கு நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாடன்ஸ் தேவை. நம்ம கிட்ட இருக்கிறது முப்பத்தொன்னு. ஒரு வேளை நாளைக்கு டூ டூ ஃப்ரண்ட் வார் வருது, நாளைக்கு பங்களாதேஷ் பக்கத்துல ஒரு விமான தளத்தை, நாம விமான தளத்தை சைனா எடுக்கிறத நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது ஐம்பத்தி ஆறு ஸ்குவாடன் தேவை, கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் தான் இருக்கு. அப்போ விமானங்கள் இல்லாம ஒரு விமானப்படை எப்படி போய் நாட்டை காப்பாற்ற முடியும், இல்ல இன்னொரு எதிரி நாட்டை போய் எப்படி தாக்க முடியும்? இதுதான் இங்க இருக்கக்கூடிய சீரியஸான ஒரு இம்பாக்ட்.
இப்போ பாதுகாப்புத்துறை அமைச்சகம், டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இயர் ஆஃப் ரிஃபார்ம்ஸ், ஒரு மறுமலர்ச்சிக்கான ஒரு வருடமா இதை அறிவிச்சிருக்காங்க. சில முக்கியமான இது போயிட்டு இருக்கு, அதுல இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கல்ச்சர் ஆஃப் ரெஸ்ட்ரைன்ட், இல்ல நாங்க பண்ணல அது அவங்க பண்ணாங்க, இது வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்றாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்க, பேசி இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணாம நீங்க முன்னுக்கு வாங்க, பேசி ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடியது கடந்த பதினஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி வேணும். பிரைவேட் இண்டஸ்ட்ரி இல்லாம HAL ஒரு நிறுவனம் தான் எல்லாத்தையுமே டிசைன்ல ஆரம்பிச்சு எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்ற பட்சத்துல சத்தியமா நம்மளால நகர முடியாது. பிரைவேட் பிளேயர்ஸ், குறிப்பா இண்டஸ்ட்ரி, இதுல இருக்கக்கூடிய காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், இவங்க எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்தீங்கன்னா தான் இந்த ப்ராஜெக்டை பண்ண முடியும். இது ஒன்றும் புதுசா நான் சொல்லல, ராக்கெட் சயின்ஸ் கிடையாது. அமெரிக்கா போன்ற பல நாடுகளை வச்சு நம்ம கத்துக்கலாம். இப்பதான் பிரைவேட் பிளேயர் இந்த புது ஏஎம்சிஏன்னு சொல்லக்கூடிய ஆன்கா ப்ராஜெக்டுக்கு எல்என்டி நிறுவனம் சொல்றாங்க, நாங்க ரெண்டு வருஷத்துல முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. தனியார் நிறுவனங்கள் உள்ள வந்தாதான் அந்த காம்படிஷன் வரும். HAL மட்டுமே நீங்க தனியா வச்சுக்கிட்டு அப்ப விமானப்படைக்கு அவங்க இம்போர்ட் பண்ணா அவங்கள குறை சொல்ல வேண்டியது, நீங்க உங்களுக்கு வந்து வெளிநாட்டு ஆயுதங்களோட மேல மோகம் இருக்கு அப்படின்ட்டு. உள்நாட்டுல HAL கொடுக்குற அன்னைக்கு தான் வரணும் அப்படின்றதுதான் விமானப்படையோட தளபதியோட ஒரு மிக முக்கியமான மனக்குமுறலா இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இந்த இதை பேசினது விமானப்படை தளபதி அவர் முழு தைரியத்தோட பாதுகாப்பு அமைச்சரோருக்கு முன்னாடியே பேசுறாரு. இது வகையில பாத்தீங்கன்னா ஒரு வகையில நல்ல ஜனநாயகம் இது. பாதுகாப்புத்துறை அமைச்சருமே வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி தவறா எதுவும் ரியாக்ட் பண்ணல. பட் எம்ஓடிக்குள்ள என்னன்னா இதை பப்ளிக்கா பேசாதீங்க அப்படின்றாங்க. பட் இதை பப்ளிக்கா பேச வேண்டிய கட்டாயம் இருக்குன்றதை நான் உணர்றேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இப்போ ப்ராஜெக்ட் மானிட்டரிங் குரூப் அப்படின்றது இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான அமைப்பு. சில முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ், டேம்ஸ், அணு உலைகள், இந்த மாதிரி நாட்டுக்கு ரொம்ப அத்தியாவசியமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் மானிட்டர் பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்கு. அந்த ப்ராஜெக்ட் மானிட்டரிங் குரூப்போடைய ஸ்கோப்பை எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த ஃபைட்டர் ஜெட்டோடைய ப்ராஜெக்ட்ஸா இருக்கட்டும், விமானப்படைக்கு தேவையான தளவாடங்களா இருக்கட்டும், இதையும் உள்ள கொண்டு வரதுக்கான வேலை நடக்குது. பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி HAL நிறுவனத்தின் மேல இந்த கமெண்ட்டை விமானப்படை தளபதி வைக்கும் போது அதோடைய பங்கு சந்தை பங்குன்னு பாத்தீங்கன்னா அடுத்த நாள் நாலு புள்ளி ஆறு சதவீதம் கம்மியாச்சு. விமானப்படை தளபதிக்கு வெளிநாட்டு மோகம், அவர் வெளிநாட்டு ஆயுதங்களை விரும்புறாருன்ட்டு அவர் ஆயுதங்களை எடுத்துட்டு வீட்டுக்கு போக போறது கிடையாதுங்க. நாற்பது வருடம் தன்னுடைய வாழ்க்கையை இந்த நாட்டுக்காக கொடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து மனக்குமுறல் அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த இடத்துல ஒரு நேஷனல் மிஷனா எடுத்துட்டு போனா ஒழிய இந்த நம்ம இந்த கேப்பை க்ளோஸ் பண்ண முடியாது. விமானப்படை தளபதி இவ்வளவு கவலையோட இருக்கிறது அப்படின்றது நிச்சயமா நம்மளுடைய பாதுகாப்புக்கு நல்லது கிடையாது. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.